sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் thanjaiduraisasikumarthevaரின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இது இந்த தமிழ்நாட்டில் வந்து ஆணவ கொலை, அதுக்கு தனியாக சட்டம் போடுங்க, இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவாகுது தமிழ்நாட்டில் அப்படின்னு திருமாவளவன் மூலமாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழுவை மூலம் அமைச்சு அது என்னன்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க ஆணவ கொலையை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன நடக்குது, அதனால எதனால ஏற்படுது, இதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியாம இவர்களின் சுயநலத்திற்கு இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்களோ அது நடக்கணும் அப்படின்றதற்காக ஒரு மீட்டிங் போடுறது, இதை வந்து மிக பெருசுபடுத்துறது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை போகுது. இது இந்த ஆணவ கொலை என்ன நடக்குது, இது எதனால இது இவ்வளோ பெரிய பிரச்சனை உருவாகுது, இதற்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இப்போ ஒரு சில குறிப்பிட்ட வருடங்களா இதே பேச்சு தான் போய்கிட்டு இருக்கு. ஆதிக்க சாதியினர் ஆணவ கொலை பண்ணிடுறாங்க, இது தடுக்கப்படணும், இது மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், இதற்கான ஒரு தனி சட்டம் இயற்றணும் அப்படின்னு திருமாவளவன் மேடைக்கு மேடை பேசுகிறார். அதை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பரிசீலனை பண்ற மாதிரி அவரும் பேசிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுது அப்படின்னா, வெளி உலகத்திற்கு இந்த ஒரு சில ஆணவ கொலை, இது வந்து ஆணவ கொலை அல்ல, அவமான கொலை. அதாவது தன் பெற்ற மகளை வந்து வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டு போறான், வேற ஒரு திருமணம் பண்ற போற ஆளு நல்ல நபரா என்ன இது எதுவுமே தெரியல. ஒரு மோசமான ஒரு நபர் வந்து தெரியுது, அப்பாவுக்கு நல்லா தெரியுது, இவன் சரியா காப்பாற்ற மாட்டான், பிள்ளைய கண் கலங்காம வச்சு கண் கலங்காம காப்பாத்துறதுக்கான ஆள் கிடையாது, இவன் வந்து வேற மாதிரி ஆளு அப்படின்னு தெரியுது. ஆனா பெண்ணுக்கு தெரியல, அந்த காதல் வயப்பட்டனால தெரியாம போகுது. அப்படின்றனால அந்த தகப்பன் வந்து ஒரு, அதாவது எப்படின்னா, ரோசம் உள்ளவன், ரோசம் இருக்கிற ஆளு ரோசம் தான் இருக்கும். ஏன்னா முக்குலத்து சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மானம் தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் ரெண்டாவது தான் உயிர் அப்படின்னு வாழ்ற ஒரு இனம் தான் அந்த முக்குலத்து சமுதாயம். அதனால வந்து ஆனா இது தெரிய மாட்டேங்குது பல பேருக்கு வந்து நமது முக்குலத்து சமுதாயத்தினோட மான அவமானங்கள் தெரிய மாட்டேங்குது. மற்ற சமுதாயம் அது அவர்கள் விருப்பப்படி, அது நம்ம அதை பத்தி பேசக்கூடாது. நம்ம முக்குலத்து சமுதாயத்தை மட்டும்தான் நம்ம பேசுறோம். ஏன்னு கேட்டா, வந்து மானத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், மானம் போயிருச்சு அப்படின்னா அந்த உயிர் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப் தான் அந்த முக்குலத்து சமுதாயம். இதுல என்ன நடக்குதுன்னா, அதாவது அந்த ரோசத்திற்காக ஒரு சில கொலைகள் நடைபெறுது, அது இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத இந்த தமிழக அரசு தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதுக்கு ஒரு டீம் போடுறாங்க. ஏன்னா திரௌபதி போன்ற படங்கள் கூட வந்துருச்சு. ஆனால் அது இன்னும் முடியலை, இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம், ஏன் அந்த அரசியல் கட்சிகள் கூட இப்போ இறங்கிருச்சு, இப்போ கம்யூனிஸ்ட் கூட இறங்கிருச்சு. வாங்க வாங்க எங்கள் அலுவலகத்து வாங்க, நாங்கள் திருமணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு கல்யாண மண்டபம் மாத்திர ஒரு கண்டிஷன்லாம் போயிடுச்சு. ஏன்னா அதே மாதிரி தீகா, எங்கள் தீகா வந்து பல வருடங்களாக அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், ஆனால் இது என்ன நடக்குதுன்னா, அந்த பெண் வந்து ஓடிடுது. ஒரு பையனை காதல் பண்ணி அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், அழைச்சிட்டு போயிடுறான். அதுவும் அந்த காதல் வேகத்தில் கிளம்பிடுது. ஆனால் அதற்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய சோகமான ஒரு சம்பவம் தான் நடைபெறுது. அப்படி நடைபெற்ற ஒரு சம்பவத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பட்டுக்கோட்டை பக்கத்தில் Orathanadu ன்ற கிராமத்தில் ஏனாதின்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளை வந்து ஆசை ஆசையாக வளர்க்குறாரு. எல்லாருமே தன்னுடைய மகளை வந்து பலவிதமான கனவுகள், கற்பனைகள் அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு பாசத்தோட வளர்க்குற ஒரு பொண்ணு அது குறிப்பிட்ட வயசு வந்த உடனே அது காதல் திருமணம் பண்ணணும் அப்படின்னு போகுது. காதல் பண்ணுறது தவறில்லை. அந்த காதல் பண்ணுற அந்த பிள்ளைங்க தைரியமாக தனது பெற்றோர்கிட்ட சொல்லி பெற்றோர் அனுமதியோட திருமணம் பண்ணலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதுங்க பெற்றோருக்கே தெரியாமல் இரவோட இரவா நான் வேலைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படின்ட்டு அந்த பையனோட கிளம்பி போயிருதுங்க. இப்போ பெற்று வளர்த்த புள்ள டக்குன்னு ஒரு நாள் காணுமே அப்படின்னும் போது பெற்றோர்கள் பரிதவிக்கிறாங்க, ஆளை காணுமேன்னு. அங்கங்கே போகிறாங்க, தேடுறாங்க, சொந்தக்காரவங்கள்ட்ட, தெரிஞ்சவங்கள்ட்ட, அந்த பிள்ளையோட நண்பர்கள்ட்ட எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. ஆளை தெரியல தெரியலன்றாங்க. கடைசியில் காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என் பிள்ளைய காணுன்ட்டு. ஆனால் 2 நாள் கழித்து அதே பொண்ணு அந்த காவல் நிலையத்துக்கே வருது ஒரு பையனோட. நான் வந்து இவரை காதல் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு வந்து வருது. காவல் நிலையத்திலேருந்து, அவர் பேர் பாக்கியராஜ், அந்த தந்தை பேர் பாக்கியராஜ். காவல் நிலையத்திலேருந்து அவரை கூப்பிடுறாங்க. காவல் நிலையத்துக்கு போகிறாரு. போகும்போது அதிர்ச்சி அடைகிறாரு. தன்னோட மகளா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அதிர்ச்சி அடைகிறாரு. அதிர்ச்சி அடைஞ்சு கண்ணீர் விடுறாரு. வாமா, இது வந்து நமக்கு இப்போ தேவையில்லம்மா, வாமா வீட்டுக்கு போகலாமா, வாமா நல்லபடியா வாமா, நான் பார்த்துக்கிறேம்மா, அப்பா நான் இருக்கேம்மா, இத்தனை வயசா நான் உன்னை வளர்த்தேன், உன்னை ஆளாக்குனேன், உன்னை எப்படி திருமணம் பண்ணி கொடுக்க எனக்கு தெரியாதாம்மா, வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனால் அந்த பொண்ணு வரவே மாட்டேன்ருச்சு. நான் வரலை, நான் வாழ்ந்தா இவனோட தான் வாழ்வேன், நீங்கள் போங்க அப்படின்னு ஒரே வரியில சொல்லிருச்சு. சரின்னு மனம் உடைஞ்சு ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, தன்னோட மானம் போச்சு, மரியாதை போச்சு, பெத்த மகளே வந்து நம்ம சொல் பேச்சை கேட்கல, இனிமேல் நம்ம உயிர் வாழ்ந்து என்ன பண்ணுறதுன்னு வீட்டில் இருந்த பூச்சிக்கொல்லி மருந்தை சாப்பிட்டு ஆள் இறந்துடுறாரு. இது வந்து ஒரு சில உதாரணங்கள் தான் இது. ஆனால் இது போன்று பல உதாரணங்கள் பல நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இது வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டேங்குது. யாரோ ஒரு நபரை வந்து வெட்டி கொல்றாங்கன்ற விஷயம் மட்டும்தான் டிவிலையும் பேப்பர்லையும் பெரிய கொட்டை எழுத்துல ஆணவ கொலை நடந்துருச்சு, அவர்கள் வெட்டி விட்டார்கள், இவர்கள் ஓடிட்டார்கள், இது போன்ற பேப்பரில் கொட்டை எழுத்தா வருது. ஏன்னா அதை தான் வந்து மக்கள் விரும்பி படிப்பாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெற்றோர்கள் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தமிழக அரசுக்கு தெரியலை. திருமாவளவனோட நோக்கம் என்னன்னு கேட்டால் கலப்பு திருமணம் பண்ணிக்கிறது குடும்ப திருமாவளவனோட நோக்கம். ஆனால் கலப்பு திருமணம் பண்ணிக்கிறது நோக்கமாக இருந்தாலும் இப்போ எத்தனை கலப்பு திருமணம் பண்ண அந்த ஜோடிகள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்து பார்த்தோம்னா 100க்கு 60% வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அதற்கு அதை என்னென்னு அதை இது வரைக்கும் அதை பரிசீலனைக்கிறதோ, இது வரைக்கும் கலப்பு திருமணம் பண்ண ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கிட்டத்தட்ட எத்தனை ஜோடிகள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அதையும் யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அது அவ்வளோதான், திருமணம் முடிஞ்சுச்சா அவ்வளோதான். அது எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன, நமக்கு ஒரு கலப்பு திருமணம் முடிஞ்சுச்சு அப்படின்றது அவங்களோட கோரிக்கை. ஆனால் இங்கே என்ன நடக்குது, பெற்றோர்கள் குடும்பத்தோட இறந்து போன சம்பவம்லாம் நிறையா இருக்குது. அதாவது ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருப்பாங்க, அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி. தங்கச்சி ஓடிடும். இந்த 3 பேருமே தற்கொலை பண்ணி குடும்பத்தோட இறந்த சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. இது தடுக்கப்படணும்னு தான் நம்ம கேட்குறோம். ஒரு சார்பாக நம்ம வந்து சாதி மறுப்பு அது இது இவங்க பேசுறதெல்லாம் ரைட்டு. ஆனால் இதுக்குள்ள அந்த பாசம், அந்த மானம், ரோசம் இதெல்லாம் உள்ள இருக்குன்றத தெரிய மாட்டேங்குது. மனிதனோட ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சமுதாயத்தை சேர்ந்தவனும் ஒரு சில குறிப்பிட்ட ஒரு மனதில் ஒரு ஆழமாக வேரூன்றி இருப்பாங்க. அதுவும் இந்த முக்குலத்து சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மானம் தான் முக்கியம், உயிர் வந்து ரெண்டாவது பட்சம் அப்படின்ற வாழ்ந்த ஒரு டீம். இந்த சம்பவத்தை தான் இவங்க வந்து குறிப்பிட்டு இது போன்ற ஒரு சம்பவங்களை நிகழ்த்தி ஆசை வார்த்தை காமிச்சு என்னன்னே தெரியாம ஒரு சம்பவத்தை குறிப்பிட்ட நேரத்தை செஞ்சுட்டு போயிடுறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு. தமிழகத்துல ரெண்டே ரெண்டு பிரச்சனை மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. ஒன்று PCR வழக்கு, இன்னும் ஒன்று இது போன்ற சாதி மறுப்பு திருமணம்ன்ற பேரில், காதல் திருமணம் அப்படின்ற பேரில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் நடைபெறுது. முழுக்க முழுக்க இந்த முக்குலத்து சமுதாயத்தை மையப்படுத்தி தான் இது நடக்குது. இதை ஒரு சிறப்பாக கவனமாக கவன ஈர்ப்பாக நாம் தெரிஞ்சு இதற்கு அடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றத ஆராய்ந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்து செல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளை.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.